ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து மூணு சரோஜாதேவி புக், செக்ஸ் புக் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மா பொண்ணு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்துக்கிருக்கேன். செக்ஸ் புக் படிக்கிறேன். பதினேழு வயசு பையனுடைய கேள்வி, பதினேழு வயசு பையனுடைய காமம், பதினேழு வயசு பையனுடைய கீழ்மைன்னு சொல்லலாம். அப்போ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டிட்டாங்க. நான் உடனே அந்த புத்தகம் என்ன பண்ணுன்னு தெரில. எங்கள் வீடு பெரிய வீடு, ரொம்ப வறுமையான வீடு, சின்ன வீடு. அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு. டேபிள் மேலே ஒரு டயனோரா டிவி இருந்துச்சு. அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு விட்டேன். உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. எங்கள் அம்மா திறந்து பார்த்து என்னடாச்சு? இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு. வெளியே ஓடிட்டேன். வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளையாட போயிட்டேன். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன். பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு. அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிருக்காங்க போல். உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் இருக்குது. அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிளில் வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் வெயிட் வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மாவை நான் நான் பெரிய கடவுளாக பார்த்த தருணம் வந்துருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன சுச்சுவேஷனை மாற்றுறேன். அந்த பதினேழு வயது இன்றைக்கி உங்கள் முன்னால் பேசிக்கிருக்கேன். இந்த பையன் ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. எங்கள் அம்மா அநேகமாக அவளை விளக்கமாத்தால் அடித்திருப்பாள் என்று நினைக்கிறேன். காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா?